தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
கோயம்புத்தூரில் எல்லாருமே அண்ணாமலை ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் கோயம்புத்தூருக்கு எடுத்தீங்கன்னா அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்தாதான் திமுகவை தோக்கடிக்க முடியும். senthil balaji வந்து உங்களுக்கு தேர்தல் கணக்கெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. போன உள்ளாட்சி தேர்தலில் கொங்கு மண்டலம்னு சொன்ன அந்த அதிமுகவின் கோட்டையை பணத்தை கொடுத்து தகர்த்தார் senthil balaji. 2 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை பேசின ஒரு வீடியோவை பார்த்தேன். எனக்கே கஷ்டமாக இருக்குது, அனுபவம் இல்லாமல் பேசுகிறாங்க. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் ஓட்டு எண்ணிக்கை எண்ணிக்கை பாருங்கள், திமுகவுக்கு டெபாசிட் போகுது கோயம்புத்தூரில், திமுக ஜெயிக்குது இங்கே. அதனால் பிஜேபி தன்னை பற்றி ரொம்ப அதிகமாக நினச்சிட்டாங்க. அமித்ஷாவுக்கு வந்து அண்ணாமலையை பிடிக்கல, ஆனால் மோடிக்கு அண்ணாமலையை பிடிச்சது. இப்போ மோடி ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறதுனால அண்ணாமலைக்கு இந்த எல் முருகனுக்கு ராஜ்யசபா கொடுத்து மந்திரி ஆக்கின மாதிரி ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவரை மந்திரி ஆக்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். அதனால் தோல்வி அடைந்திருந்தாலும் அண்ணாமலை மத்தியில் மந்திரி ஆவது உறுதி. அதை மோடி செஞ்சிருவார். வியூகத்துக்கு முன்னாடி பிஜேபி வந்து சில விஷயங்கள் வந்து திமுகவுக்கு உதவி செய்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தூத்துக்குடியிலெல்லாம் பிஜேபிக்கு நல்ல பெரிய கேண்டிடேட்டை போட்டிருந்தாங்கன்னா அவங்களால ஜெயிச்சிருக்கவே முடியாது கனிமொழினால். வேணும்னே அவங்க அமித்ஷாட்ட பேசி எனக்கு எதிராக ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடாதீங்கன்னு ஒன்று வாசன் கட்சிக்கு கொடுத்து 3 லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. பாஜக 350 வரை எதிர்பார்த்தாங்க. கருத்து கணிப்பும் அதுதான் சொல்லிச்சு. அது வந்து குறைஞ்சி போனது வந்து பாஜகவுக்கு ஒரு ஏமாற்றம். பாஜகவுக்கு யூபியில் விழுந்த அடி தான் மிகப்பெரிய அடி. ராமர் கோயில் கட்டினதுனால மிகப்பெரிய ஓட்டு சதவீதம் விழுகும்னு நினச்சாங்க, அது விழுகாமல் போச்சு. நம்ப முடியாத 2 கூட்டணி இவங்க இருக்காங்க பாஜக. இவர் நிதிஷ்குமார் பீகார், அவர் ஒரு 16 சீட்டு, அதே மாதிரி 15-16 சீட்டு சந்திரபாபு நாயுடு ஜெயிக்கிறார். இவங்க 2 பேரும் சேர்த்தா 32 சீட்டு. 32 சீட்டும் பாஜகவோட கூட்டணி. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் காலவாருனா கூட்டணி கணக்கே மாறி போய் பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கிறதுல பிரச்சனை வரவும் வாய்ப்பு இருக்கிறது. பாஜகவை திமுகவுக்கு எதிராக செயல்பட விடாமல் தடுப்பாங்க. இப்போ அவங்க செய்யக்கூடிய அத்தனை ஊழல் வழக்குகளிலிருந்து வெளியில் வந்துடுவாங்க. இனி பாருங்கள், senthil balaji ரிலீஸ் ஆகி பெயில் கொடுத்துருவாங்க, பொன்முடியை காப்பாற்றிடுவாங்க. ஸ்டாலின் உட்பட்டவர்கள் ஊழல் வழக்குகளில் கைது செய்யப்படுவார்கள்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதெல்லாம் இனி நடக்காது.
சார், பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
அதாவது தமிழ்நாட்டுடைய தேர்தல் முடிவுகள் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கருத்து கணிப்புகள் வந்தது. அந்த கருத்து கணிப்புகளின்படி திமுக 35 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்கும் அப்படின்னு தான் வந்தது. அதனால் இப்போ இன்னும் ஒரே ஒரு சின்ன மாற்றம் என்ன வந்திருக்குன்னா, 39 தொகுதியும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ கருத்து கணிப்புகள் என்ன சொன்னதோ அதன்படி தான் நடந்திருக்கு. கருத்து கணிப்புக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா, அவன் கூட்டணியில் வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து பலவீனமான கூட்டணி. அதிமுகவும் பாஜகவும் ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. அதனால் திமுகவுக்கு வந்து 9 கட்சி கூட்டணி இருந்தது. அவங்களுக்கு ஒரு பலமான கூட்டணி. ஸோ அந்த பலமான கூட்டணி அவங்க ஃபார்ம் பண்ண உடனேயே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எதிர்கட்சிகள் ஓட்டு பிரிஞ்சிடும், எதிர்கட்சிகள் நிச்சயம் தோற்று போவாங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்னா, ஒரு சில தொகுதி, விஐபி தொகுதி, ஸ்டார் கான்ஸ்டிடியூன்சின்னு சொல்லுவாங்க, நட்சத்திர தொகுதிகள். இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் எல்லாருமே அண்ணாமலை ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்திலேருந்து நான் வந்து அண்ணாமலை ஜெயிக்கிறது கஷ்டங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, போல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்னு இருக்குது, எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் கோயம்புத்தூருக்கு எடுத்தீங்கன்னா அங்கே பிஜேபிக்கு ஒரு 2 லட்சம் ஓட்டு எப்போவுமே உண்டு. பிஜேபிக்குன்னு தனியாக. அதிமுகவுக்கும் அங்கே வந்து 1.5-2 லட்சம் ஓட்டு உண்டு. அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்தாதான் திமுகவை தோற்கடிக்க முடியும். ஏன்னா திமுகவுக்கும் அதே 2 லட்சம், அந்த 2 லட்சத்துக்கும் அதிகமாக இருக்குது. இப்போ ஆட்சியில் வேறு இருக்காங்க. senthil balaji வந்து உங்களுக்கு தேர்தல் கணக்கெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன உள்ளாட்சி தேர்தலில் அதாவது கொங்கு மண்டலம்னு சொன்ன அந்த அதிமுகவின் கோட்டையை பணத்தை கொடுத்து தகர்த்தார் senthil balaji. அதனால் இந்த எலெக்ஷன்லேயும் அவர் அந்த மாதிரி தகர்த்துருவார் அப்படிங்கிறது தெரியும். அண்ணாமலை அங்கே அவ்வளோ எளிதில் ஜெயிக்க முடியாதுங்கிறது அரசியல் ஆய்வாளர்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனால் பிஜேபி தான் அவர் நிச்சயம் ஜெயிச்சிருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. அதனால் அதில் வந்து தோல்விங்கிறது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா, பிஜேபிக்கு வந்து ஒரு சில இடங்களில் வந்து ரெண்டாவது இடத்தை அவங்க பிடிச்சிருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் என்ன ஒரு சந்தேகம் வரும்னா, ரெண்டாவது இடத்த வந்து இப்போ ஒரு 7, 8, 10 இடத்துல பிடிச்சிட்டாங்க பிஜேபி. அப்போ அதிமுகவை விட இந்த ரெண்டாவது இடத்துல அவங்க பிடிச்சிருக்கிறதுனால அவர்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்குது, பிஜேபியோட ஓட் பேங்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
இந்த ஒவ்வொரு இடத்தையுமே நீங்கள் இந்த ரெண்டாம் இடத்துல பிஜேபி வந்த அத்தனை இடத்தையுமே நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் வந்து நிறைய அறிமுகம் உள்ளவங்க, கொஞ்சம் செல்வாக்கு அதிகம் உள்ளவங்க, அந்த மாதிரி வேட்பாளர் நின்ற இடங்களில் பிஜேபி இரண்டாம் இடம் வந்திருக்கு. அதனால் பிஜேபி முழுவதுமாக வளர்ந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. பிஜேபி இன்னும் வளர வேண்டியது நிறையா இருக்குது. அதை பிஜேபிக்காரங்க புரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம தான் ஆட்சியை பிடிப்போம், நாங்கள் எல்லாம் 40க்கு 40 ஜெயிப்போம் அப்படிங்கிற அறிக்கையெல்லாம் விடுறது தப்பு, விடவும் கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை பேசின ஒரு வீடியோவை பார்த்தேன். எனக்கே கஷ்டமாக இருந்தது, அவ்வளவு அனுபவம் இல்லாமல் பேசுகிறாங்க. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் ஓட்டு எண்ணிக்கை அன்றைக்கி பாருங்கள், திமுகவுக்கு டெபாசிட் போகுது, எதில்? கோயம்புத்தூரில் அப்படின்னு சொல்கிறார். திமுக ஜெயிக்குது இங்கே. இவ்வளோ ஓட்டு வாங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்சியை டெபாசிட்டு கிடைக்காதுன்னு பிஜேபி தலைவரே சொன்னால் மக்கள் என்ன நினைப்பாங்க? இவருக்கு வந்து தேர்தலுடைய அனுபவம் ரொம்ப கம்மியாக இருக்குது, தேர்தல் அசஸ் பண்ணணுமில்ல, அதெல்லாம் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதனால் பிஜேபி தன்னை பற்றி ரொம்ப அதிகமாக நினச்சிட்டாங்க. இப்போ தருமபுரியெல்லாம் வந்திருக்குன்னா போன எலெக்ஷனில், இப்போ 2014 எலெக்ஷனில் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரியில் ஜெயித்தாங்க. இது விஜயகாந்த் அலைன்ஸ் இருந்தது, பிஜேபி அலைன்ஸ் இருந்தது. அதெல்லாம் அவங்க கட்சிக்கு விழுகிற ஓட்டு. இப்போ பாஜகவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, 10 தொகுதியில் நின்னாங்க. ஒரு தொகுதியை தவிர எந்த தொகுதியிலையும் அவங்க ஜெயிக்க முடியலை, கணிசமான ஓட்டம் வாங்க முடியலை தருமபுரியை தவிர. அதனால் இவங்களுடைய கூட்டணி வந்து பாஜக இன்னும் வளர வேண்டிய நிலையில் இதில் இருக்காங்க. ஏடிஎம்கே அது 50 வருஷத்து கட்சி, அவங்களோட நீங்கள் உடனே போட்டி போட்டு ஏடிஎம்கே விட நாங்கள் அதிகம் ஓட்டு வாங்கிடுவோங்கிற கற்பனை இல்லைன்னா நீங்கள் போகக்கூடாது. அதிமுகவுக்கு சாதகமாக பேசுகிறேன், இருக்கிற கள நிலவரத்தை பற்றி பேசுகிறேன். அதனால் இந்த தொகுதி வந்து இந்த தேர்தல் வந்து குறிப்பாக பிஜேபிக்கு நிறையா பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. அதை வச்சுக்கிட்டு அவங்க வருங்காலத்தில் தங்களுடைய போக்கை மாற்றி எலக்டோரல் ஸ்ட்ராட்டஜி, அதாவது தேர்தல் இது இருக்குது பாருங்கள், ராஜதந்திரம், அதில் இன்னும் நிறையா மாற்றங்களை கொண்டு வந்தால் தான் அப்போ இது வந்து வருங்காலத்தில் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியும்.
சார், இப்போ ஏடிஎம்கே வந்து சில இடங்களில் ரெண்டாவது இடத்துலேருந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால இந்த தேர்தல் முடிவுகள் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக அமையுமா, பாதகமாக அமையுமா சார்?
அதிமுக பலம் என்னவோ அது அப்படியே தான் இருந்திருக்கு. ஆனால் எல்லோரும் நினச்ச மாதிரி அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு நினச்சாங்க, அந்த மாதிரி போகலை. ஒரு சில இடங்களில் வந்து இப்போ ஓ பன்னீர்செல்வம்னாரு ராம்நாட்டில், அவருக்குன்னு தனி செல்வாக்கு இங்கே ஜாதிய ஓட்டெல்லாம் அவருக்கு சாதகமாக விழுந்தது. அதுக்கு விழுந்த ஓட்டு தான் அவருக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்தது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போவே அங்கே வந்து அதிமுக ரொம்ப கம்மியாக ஓட்டு வாங்கியிருக்காங்க. காரணம், ராமநாதபுரத்தில் இருக்கிற அதிமுகக்காரவங்கெல்லாம் கூட பழைய பாசத்தில் ஓபிஎஸ்க்கு தான் போட்டாங்க. ஸோ இதனால தான் வந்து உங்களுக்கு சில இடங்களில் வந்து அவங்களுக்கு அதிக ஓட்டு வந்திருக்கு, அதிமுகவுக்கு சில இடங்களில் கம்மியான இருக்குது. அதனால் இதை வைத்து நம்ம வந்து சொன்னோம், அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க்குன்னு ஒன்று இருக்குது. அந்த 28%, 30% தனித்து நின்று பார்த்தீங்கன்னா திமுகவை விட அதிமுகவுக்கு தான் ஓட் பேங்க் அதிகம். இப்போ திமுக 9 கட்சியோட கூட்டணி சேராமல் திமுக மட்டும் தனியாக நின்று ஒரு தேர்தலை சந்தித்தார் நிச்சயம் தோற்று போவாங்க. அவங்களுக்கு அந்த 9 கட்சி கூட்டணி தான் பலம். திருமாவளவன், காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட்டு எல்லாம் பலமான கட்சிகள். அந்த மாதிரி கட்சிகள் உங்களுக்கு இல்லை. அதனால் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 8-10 இடத்த தவிர மீதி 39 இடத்துல 29 இடத்துல அவங்க 2ஆம் இடத்துல தான் இருக்காங்க. அதனால் அதிமுகவுக்கு அந்த ஓட் பேங்க் எப்போதுமே விளங்கக்கூடிய எம்ஜிஆர் மேஜிக், ஜெயலலிதாவுக்காக கட்சியில் இருந்தவங்க, அதிமுக தொண்டர்கள் இன்னும் அப்படியே இருக்காங்க. அதனால் பாஜக தன்னுடைய செல்வாக்கை கூட்டணுமே ஒழிய அதிமுக செல்வாக்கை குறைச்சி நம்ம கூட்டம் கூட்டணும்னு வந்து நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த தேர்தல் ஒரு பாடம்.
சார், பாமக வந்து இந்த தருமபுரியில் தோற்றுருக்காங்க. அவங்களுடைய தோல்விகள் பற்றி உங்களுடைய கருத்து சார்?
அதுதான் 2 அடி அவங்களுக்கு. பாமக எலெக்ஷனுக்கு முன்னாடியே மந்திரி பதவி வேணும் அப்படிங்கிறத கேட்டாங்க. அவங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டிஷன் வைப்பாங்க. போன தடவை எம்எல்ஏ எலெக்ஷனில் அதிமுகவோட சேர்ந்து நிற்கும்போது எங்களுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்கணும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே, அதுதான் கண்டிஷன். அவங்க ஒத்துக்கிட்ட உடனே அவங்களோட கூட்டணி. இது எம்பி எலெக்ஷன், மத்திய அரசாங்கத்தில் அரசாங்கம் அமைக்க போகிறாங்க. அப்போ மத்திய மந்திரி எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கண்டிஷன். ஏன் மத்திய மந்திரி மேலே அவ்வளோ அக்கறையோடு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி போன தடவை இவங்களோட ஒரு கூட்டணி சேர்ந்து 2014 தேர்தலில் இவங்களோட பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து ஒரு மந்திரி பதவி வாங்கி அந்த மந்திரி பதவியில் கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு ஊழல் நடந்தது. ஸோ அன்புமணி ராமதாஸுக்கு தான் அந்த பதவி கொடுத்தாங்க. 2009, 2014 அந்த இல்லை சாரி 2014 2019 இந்த ரெண்டுக்குள்ளே அவங்க மந்திரியாக இருந்தது. காங்கிரஸோட கூட்டணியில் தான் அவங்க மந்திரி சபையில் இருந்தாங்க. காங்கிரஸோட கூட்டணியில் 2009இல் காங்கிரஸோட கூட்டணியில் அன்புமணி ராமதாஸ் மந்திரியாக இருந்து, சுகாதாரத்துறை மந்திரியாக இருந்து கிட்டத்தட்ட 5000 கோடி லஞ்ச ஊழல் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு சிபிஐ பதிவு செஞ்சு இன்னும் கேஸு நடந்துக்கிட்டு இருக்குது காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது. ஸோ பாஜக வந்த உடனே ஊழல் குற்றச்சாட்டு யார் மேலே இருக்கோ அவங்களுக்கு மந்திரி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கை முடிவு எடுத்தாங்க. அதன்படி இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா, மந்திரி உங்களுக்கு கிடையாது, குறிப்பாக அவங்க அன்புமணி ராமதாஸுக்கு மந்திரி பதவி கிடையாது அப்படிங்கிறத முதலே சொல்லிட்டாங்க. அதனால் அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணார், நம்ம மந்திரி ஆக முடியாது, நம்ம மனைவியை மந்திரி ஆக்கிடலாம்னு சொல்லி தான் அந்த தருமபுரியில் அவங்களோட மனைவியை வந்து எம்பிக்கு நிறுத்தினாங்க. இப்போ மந்திரி கனவுல மண் விழுந்து போச்சு. அதனால் தருமபுரியில் வந்து அவங்க தோத்தது அரசியல் ரீதியாக மட்டுமில்லை, பர்சனலாக அவங்களுடைய அரசியல் கனவு வந்து மந்திரி ஆகணுங்கிற கனவு வந்து தகர்ந்து போச்சு. அதனால் அந்த தருமபுரி தோல்வி வந்து பாஜகவும் எதிர்பார்க்காத தோல்வி, அன்புமணி ராமதாசும் எதிர்பார்க்காத தோல்வி. ஆனால் திமுகவுக்கு இது தெரியும் முறையே. ஸ்டாலினுக்கு இவங்க ஜெயிச்சா மத்திய அரசாங்கத்தில் மந்திரி ஆயிடுவாங்கன்னு சொல்லி தருமபுரியை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பணத்தை அள்ளி கொட்டி பக்காவாக எலெக்ஷன் ஒர்க்கு ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பண்ணாங்க. பண்ணி தான் அவங்க தோக்கடிச்சாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து தருமபுரி தோல்வி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய ஷாக். அவங்களுடைய வருங்கால கனவும் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் தருமபுரியை பற்றின கருத்து.
நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 18 லட்சத்துக்கு மேலே வாக்குகள் பெற்றிருக்காங்க. அந்த வாக்கு எண்ணிக்கை வந்து இன்னும் உயர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இந்த அதிகப்படியான வாக்கு வந்து அவங்க தொண்டர்களுக்கு எந்த மாதிரியான உற்சாகத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, நாம் தமிழர் கட்சி போனதில் ஏற்கனவே போன சட்டசபை தேர்தலில் 40 லட்சம் வாங்கியிருக்காங்க, 6% வாங்கியிருக்காங்க. அது எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி எப்போவுமே ஒரு மூணாவது இடம் இல்லை நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் அந்த ஒவ்வொரு எலெக்ஷனும் காமிக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, சின்னத்தை மாற்றிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்கெல்லாம் விவரமானவங்க, இளைஞர்கள் எல்லாம் வந்து சோஷியல் மீடியா, சமூக வலைதளங்களை நிறையா பார்க்குறவங்க. சின்னம் பாதிக்க மாற்றப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கிராமத்தில் ஒன்றும் தெரியாதவங்களுக்கு தான் சின்னம் தெரியாமல் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் சின்னம் மாறினது தெரியும். அதனால் அவங்களுடைய செல்வாக்கு அப்படியே இருக்குது. அது கூடவும் இல்லை, பெருசாக கூடவும் இல்லை, குறைவும் இல்லை. ஆனால் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வருங்காலத்தில் நாம் தமிழர் கட்சி வருங்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த தேர்தல் முடிவு காட்டுது.
ஒருவேளை மத்தியில் வந்து பாஜக ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய அடுத்த தேர்தல் வியூகம் தமிழகத்தில் எந்த மாதிரி அமைப்பாங்க சார்?
ஒரு இது இல்லை, எப்போவுமே தமிழகத்தில் நீங்கள் வியூகம் அமைக்கிறதுனா தமிழகத்தில் தொண்டர் படையை நீங்கள் உருவாக்கணும். நீங்கள் தலைவர்கள் படையை தான் உருவாக்குனீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவி, அந்த ஏதாச்சும் ஒரு பதவி லோக்கலில், நகரத்தில் நகரத் தலைவர்னு ஒரு பதவி, ஐடி இதுன்னு ஒரு பதவி, இது மாதிரி ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அடிமட்ட தொண்டர்களை நீங்கள் உருவாக்க தவறிட்டீங்க. உங்கள் தோல்விக்கு அதுதான் காரணங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. காரணம், பூத்தில் போய் உட்கார போகிறவன் யார்? பூத்தில் 2 பேர் உட்காருவாங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் திமுக அதிமுகவில் பார்த்தீங்கன்னா 20 பேர் 25 பேர் ஒவ்வொரு பூத்துலேயும், தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் அத்தனை பூத்துகள்லேயும் 20 பேர் 25 பேர் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தொண்டர் படைன்னு இருப்பாங்க. அந்த தொண்டர் படை உங்கள்கிட்ட இல்லை.
பூத்தில் உட்கார்றதுக்கு ஆள் இல்லை. வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் வருங்காலத்தில் உங்களுடைய என்ன மாதிரி உங்களுடைய வியூகம் அமைப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு எல்லா வியூகத்தையும் தூக்கி போட்டுருங்க. முதல்ல தொண்டர் படையை அமைங்க. அந்த தொண்டர் படை இருந்தால் தான் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த வியூகமும் நடக்கும். வெறும் வியூகத்தை மட்டும் நீங்கள் எடுத்து செல்வாக்கு இல்லாமல், மக்களுடைய செல்வாக்கு இல்லாமல், தொண்டர்கள் படையை உருவாக்காமல் எந்த எலெக்ஷன்லையும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. அந்த தொண்டர் படையை உருவாக்கக்கூடிய விஷயத்தை இதுவரை வந்து எந்த பிஜேபி தலைவர்களும் செய்யலை. அதுதான் பிஜேபியின் தோல்விக்கு காரணம் அப்படிங்கிறது தான் அப்பட்டமான உண்மை.
இப்போ அண்ணாமலை அவர்களுடைய தோல்வி வந்து அவருடைய அந்த முக்கியமான பொறுப்புகளை வந்து பறிக்கிறதுக்கு ஒரு அடிவகுக்குமா சார்?
அப்படி நான் நினைக்கல. ஏன்னா அண்ணா இப்போ பிஜேபியில் மிகப்பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது சென்ட்ரலில். இவருக்கு அமித்ஷாவுக்கு வந்து அண்ணாமலையை பிடிக்கல, ஆனால் மோடிக்கு அண்ணாமலையை பிடிச்சிருக்கு. இப்போ மோடி ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறதுனால அண்ணாமலைக்கு இந்த எல் முருகனுக்கு ராஜ்யசபா கொடுத்து மந்திரி ஆக்கின மாதிரி ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவரை மந்திரி ஆக்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். அதனால் தோல்வி அடைந்திருந்தாலும் அண்ணாமலை மத்தியில் மந்திரி ஆவது உறுதி. அதை மோடி செஞ்சிருவார். காரணம், மோடி வந்து அவர் மேலே மிக அதிகமான நம்பிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, பிஜேபி தன்னுடைய இதெல்லாம் மாற்றிக்கணும். தன்னுடைய தவறுகளை வந்து நீங்கள் என்ன வியூகம் அமைப்பாங்க அப்படின்னு கேட்டீங்க. வியூகத்துக்கு முன்னாடி பிஜேபி வந்து சில விஷயங்கள் வந்து திமுகவுக்கு உதவி செய்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தூத்துக்குடியிலெல்லாம் பிஜேபிக்கு நல்ல பெரிய கேண்டிடேட்டை போட்டிருந்தாங்கன்னா அவங்களால ஜெயிச்சிருக்கவே முடியாது கனிமொழினால். வேணும்னே அவங்க அமித்ஷாட்ட பேசி எனக்கு எதிராக ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடாதீங்கன்னு ஒன்று வாசன் கட்சிக்கு கொடுத்து 3 லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. பிஜேபி அங்கே சரத்குமார் இந்த லோக்கல் ஆளுங்க இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளுங்களை போட்டிருந்தா கனிமொழி வெற்றி அவ்வளவு இதாக இருக்குமா? இருக்காது. திருமாவளவனுக்கு நீங்கள் பாருங்கள், எல்முருகனும் திருமாவளவனும் ஃப்ரெண்டு அவங்களுக்குள்ள. அதனால் எல்முருகன் டெல்லியில் சொல்லி திருமாவளவன் நேற்று பிஜேபியில் ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடாமல் ஒரு லேடி கேண்டிடேட்டை போட்டு இவங்களே தோக்குறாங்க. ஆக இவங்க கட்சிக்காரவங்களை தோற்கடிப்பதற்கு பிஜேபி இவங்களே தலைவர்களே எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க. அப்போ எப்படி உங்களுக்கு பிஜேபி ஜெயிக்கும்? பவர்ஃபுல் கேண்டிடேட்டை போடணும்ல எலெக்ஷனில். ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய தலைவர்கள் நிற்கிறாங்கன்னா அவர்களே இப்போ ஸ்டாலின் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கொளத்தூரில் ஸ்டாலின் என்னார். ஜெயலலிதா மேடம் என்ன பண்ணாங்க, ஒரு பவர்ஃபுல் அறிமுகம் இல்லாத கேண்டிடேட்டாக போட்டாங்க. சைதை துரைசாமி ரொம்ப அனுபவம் உள்ளவர், பயங்கரமாக செலவு பண்ணுவார். சைதை துரைசாமியை கூப்பிட்டு நீங்கள் ஸ்டாலினை எடுத்து நிற்க வச்சாங்க. 3000 4000 ஓட்டில் தான் ஸ்டாலின் ஜெயிச்சார். அப்போ உங்களுடைய எதிரிகளுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்வாக்குள்ள ஒரு வேட்பாளரை தானே போடணும். பிஜேபியில் அது இல்லை. திமுகவை சேர்ந்த பெரிய பெரிய செல்வாக்குள்ள வேட்பாளர்களெல்லாம் இவர்களுக்கு கள்ள உறவு. அதனால் பெரிய பெரிய கேண்டிடேட்டுக்கெல்லாம் இவங்களே வீக் கேண்டிடேட்டு போட்டு கட்சிக்காரவங்களே பிஜேபி தலைவர்களே பிஜேபி கேண்டிடேட்டை தோக்கடிச்சாங்க. இந்த எல்லாம் முதல்ல சரி பண்ணணும். அப்புறம்தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வியூகத்துக்கு நீங்கள் போக முடியும். கட்சியை முதல்ல நீங்கள் சரியாக வைக்கணும். குறிப்பாக அமித்ஷாவோட தலையீடு இங்கே இருக்கவே கூடாது. அமித்ஷா தலையிட்டாருன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் உருப்படாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தேசிய அளவில் பாஜக வந்து 295 இடங்களை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
ராகுல் காந்திகிட்ட கேட்டாங்க, கருத்து கணிப்பு பிஜேபிக்கு சாதகமாக வந்திருக்கு அப்படின்னு. அதெல்லாம் சும்மா, நாங்கள் தான் ஜெயிப்போம்னார். எவ்வளோ சீட்டு வருவீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் 295 வருவோம்னு சொன்னார். அவர் காங்கிரஸ் கூட்டணி 295 வரும்னு சொன்னார். இப்போ பாஜக கூட்டணி அதே 295 வந்திருக்கு. அது வந்து பாஜகவுடைய எதிர்பார்ப்பை விட கொஞ்சம் கம்மி. பாஜக 350 வரை எதிர்பார்த்தாங்க. கருத்து கணிப்பும் அதுதான் சொல்லிச்சு. அது வந்து குறைஞ்சி போனது வந்து பாஜகவுக்கு ஒரு ஏமாற்றம். குறிப்பாக யூபியில் 70 சீட்டு வரை ஜெயிப்பாங்கன்னு கருத்து கணிப்பு சொன்னது. 80, மொத்தம் உள்ள 80 தொகுதிகளில் 70, அதில் வந்து 39 40 தான் ஜெயிச்சிருக்காங்க. பாஜகவுக்கு யூபியில் விழுந்த அடி தான் மிகப்பெரிய அடி. ராமர் கோயில் கட்டினதுனால மிகப்பெரிய ஓட்டு சதவீதம் விழுகும்னு நினச்சாங்க, அது விழுகாமல் போச்சு. அதனால் இப்போ பாஜகவின் சீட்டு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது விஷயம், பாஜக தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. தனித்து ஆட்சி அமைக்கிறதுனா 272 சீட்டு வேணும். பாஜகவுக்கு 245, 250க்குள்ளே தான் சீட்டு வரும். ஆக மறுபடியும் கூட்டணி ஆட்சி வரப்போகிறது பாஜகவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடி. இதில் வந்து நம்ப முடியாத ரெண்டு கூட்டணி இவங்க இருக்காங்க பாஜக. இவர் நிதிஷ்குமார் பீகார், அவர் ஒரு 16 சீட்டு 17 சீட்டு ஜெயிப்பார். அதே மாதிரி 15 16 சீட்டு சந்திரபாபு நாயுடு ஜெயிக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தா 32 சீட்டு. 32 சீட்டும் பாஜகவோட கூட்டணி. இவங்க விலகுனாங்கன்னா பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் இப்போ ராகுல் காந்தி அந்த உங்கள் காங்கிரஸை சேர்ந்தவங்கெல்லாம் உங்களை துணை பிரதமர் ஆக்குறேன், நீங்கள் எங்கள் பக்கம் வாங்கன்னு இவங்களை போய் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் 295 ஜெயிச்சிட்டாங்க. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் காலவாருன்னா கூட்டணி கணக்கே மாறி போய் பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கிறதுல பிரச்சனை வரவும் வாய்ப்பு இருக்கிறது. இது ரெண்டாவது, இந்த மாதிரி ரிசல்ட் வர்றது கொஞ்சம் நல்லது. பாஜகவுக்கு ஒரு பயம் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எது செஞ்சாலும் ஒன்றும் இது லாபம் இல்லை. இந்த ரிசல்ட்டுனால இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அதுதான். பாஜக இஷ்டத்துக்கு முடிவுகளை எடுக்க முடியாது. ஜிஎஸ்டி எல்லாம் கண்டபடி போட்டு மக்களை ரொம்ப வதைச்சாங்க. பெட்ரோல் ப்ரைஸ் எல்லாம் 100 ரூபா வரை போய் வச்சாங்க. இதெல்லாம் வந்து நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நமக்கு மெஜாரிட்டியாக இருக்கோங்கிறதுல தான். இனி அது நடக்காது. இனி மக்களுக்கு பயந்தாகணும். மக்கள் நமக்கு ஓட்டுக்கு சதவீதம் கம்மியாயிடுச்சு. இனி ஒழுங்காக மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்யக்கூடாதுங்கிற ஒரு பாடம் பாஜகவுக்கு வந்திருக்கு. அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு நடக்க போகிற கெட்ட விஷயம் என்னென்னா, ED raid, CBI raid, income tax raid இனிமேல் திமுக மேலே அவங்க எடுக்க முடியாது. இவங்க எடுக்கவும் விட மாட்டாங்க. இவங்க இன்ஃப்ளூயன்ஸை பண்ணி பாஜகவை திமுகவுக்கு எதிராக செயல்பட விடாமல் தடுப்பாங்க. இப்போ அவங்க செய்யக்கூடிய அத்தனை ஊழல் வழக்குகள்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. இனி பாருங்கள், senthil balaji ரிலீஸ் ஆகி பெயில் கொடுத்துருவாங்க, பொன்முடியை காப்பாற்றிடுவாங்க. இன்னும் ஊழல் செய்கிற அமைச்சர் அத்தனை பேரையும் காப்பாற்றப்பட்டு விடுவார்கள். ஆனால் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்ச மாதிரி இங்கே ஸ்டாலின் உட்பட்டவர்கள் ஊழல் வழக்குகளில் கைது செய்யப்படுவார்கள்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதெல்லாம் இனி நடக்காது. காரணம், தனி பெரும்பான்மை கொண்ட ஆட்சி இல்லை. இவர்கள் இன்னுமே கூட்டணி கட்சி தலைவர்களை அனுசரித்து தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கணும். இது ஒரு கெட்ட செய்தி தமிழ்நாட்டுக்கு. ஊழல் பண்ணுறவங்க இனி தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் அந்த ரிசல்ட்டை வந்து நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.
இந்த எலெக்ஷன் டைமில் ஒன் பை ஒன்னாக ரிசல்ட் வந்துட்டு இருக்கிற இந்த பரபரப்பான நொடியில் எங்களுக்காக நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.